Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு India-வில் Recession வருமா? முதல்ல ரிசெஷன்னா என்ன அப்படிங்கிறத பேசுவோம். 2 காலாண்டுகளுக்கு ஒரு பொருளாதாரம் தொடர்ந்து சுருங்கினால் அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் ரிசெஷனில் விழுந்து விட்டதாக அர்த்தம். இப்போது அந்த நிலையில் அமெரிக்க பொருளாதாரம் இருக்கிறது என்பதுதான் நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். சார், அமெரிக்கன் எக்கானமியே ரிசெஷனில் இருக்கும்போது மற்ற எல்லா நாடுகளும் ரிசெஷனில் போகணும் தானே அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த கேள்விக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டர் மாதிரி இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளான பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள், இப்படி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே கிட்டத்தட்ட ரிசெஷனில் இறங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம சுற்றி நடக்கும்போது நமக்கு மட்டும் இது ஏன் நடக்காது அப்படின்னு கேள்வி கேட்பதற்கு இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இந்திய பொருளாதாரம் நம்முடைய ஃபுல் பொட்டென்ஷியலுக்கு வளரலை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தமே தவிர நாம் ரிசெஷனில் போக போகிறோன்றதுக்கான எந்த விதமான முகாந்திரமும் இதுவரை இல்லை என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. வளர்ச்சி இருக்க வேண்டிய அளவு இல்லை. ஸோ வளர்ச்சி எவ்வளவு இருக்குது? 8% இருக்கும்னு நினச்சாக்கா 7.4 இருக்கும் அப்படின்னு IMF போன்றவர்கள் சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், அதை விட குறைவாக கூட இருக்கலாம். 6லேருந்து 6.5% கூட GDP growth இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோ. இந்த ஆண்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும்போது இந்த ஆண்டு இந்திய பொருளாதாரம் எப்படி ரிசெஷனுக்குள்ளே போகும், வளரக்கூடிய ஒரு பொருளாதாரம் எப்படி ரிசெஷனுக்குள்ளே போகுன்ற ஒரு அடிப்படை கேள்வி, காமன் சென்ஸ் கொஸ்டினை நம்ம கேட்டுத்தான் ஆகணும். ஸோ நம்முடைய சுச்சுவேஷன் நம்மை சுற்றி இருக்கிற நாடுகளை விட டெஃபினட்டாக பெட்டராக இருக்குது. இன்ஃபேக்ட் வளர்ந்த நாடுகளை விட நம்முடைய சுச்சுவேஷன் பெட்டராக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் வளர்ந்த நாடுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த பெரிய inflation சேலஞ்ச், அதாவது அவங்க பணவீக்கத்தை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வளர்ந்த நாடுகளுக்கு இருக்கிறது. ஆனால் இந்தியா பணவீக்கத்தை படிப்படியாக கட்டுப்படுத்தி வருகிறது. இதுவரைக்கும் நாம் இன்ஃப்ளேஷனை மேனேஜ் பண்ண விதம் நமக்கு கான்ஃபிடென்ஸ் தான் கொடுக்குதே வழியே பயத்தை இது வரைக்கும் கொடுக்கல. ஆனால் வெஸ்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பயத்தை கொடுக்கிறது. அந்த நாடுகளில் அவங்க இன்ஃப்ளேஷனே பார்த்ததில்லை. அப்படி பார்க்காதவங்க இந்த மாதிரி இன்ஃப்ளேஷனை பார்க்கும்போது பெட்ரோல் பங்க்லேயும் க்ரோசரியிலையும் அவங்க செலவு பண்ணுற பணத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வருகிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டும் விலைவாசி ஏறினா நம்மளால் அதை விரைவில் குறைக்க முடிகிறது, சப்ளையை மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுது. இப்படி பல இன்டர்வென்ஷன்ஸை வச்சு நம்மளால் ஓரளவுக்கு இந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ண முடியுது. வெஸ்டில் இது அந்த அளவுக்கு நடக்கலை அப்படிங்கிறது தான் inflation பற்றின அச்சங்களை உலகம் பூராவும் பரவ செய்கிறது. ஸோ நம்ம இதே டைரக்ஷனில் inflation ஐ ஓரளவுக்கு நல்லா மேனேஜ் பண்ணோன்னா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு வருவோம். ஏன்னா நம்ம ரிசெஷனில் ஆரம்பித்தோம், இப்போ inflation ஐ பற்றி பேசுகிறோம். ரெண்டுத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். inflation ஐ கண்ட்ரோல் பண்ணி நம்ம பணவீக்கத்தையும் விலைவாசி ஏற்றத்தையும் கட்டுக்கோப்பாக வைத்திருந்தால் மறுபடியும் பொருளாதாரம் விரைந்து வளர்ச்சிக்கு திரும்ப வாய்ப்புகள் அதிகம். ஸோ inflation ஐ நாம் கண்ட்ரோல் பண்ணி முடித்த உடனே குரோத்தை நோக்கி போவோம். குரோத்தை நோக்கி போகும்போது பொருளாதாரம் சுருங்குவதற்கான வாய்ப்புகள் மேலும் சுருங்கிவிடும். ஏன்னா பொருளாதாரம் சுருங்கினா தான் ரிசெஷனுக்கான வாய்ப்பே இருக்கு. வளர்ச்சியை நோக்கி மறுபடியும் நம்ம போயிட்டோம்னாக்கா, இன்னும் அதிக வளர்ச்சியை நோக்கி போனோம்னாக்கா வரும் காலாண்டுகளுக்கும் இந்த பயம் இருக்காது, வரும் ஆண்டுகளுக்கும் இந்த பயம் இருக்காது. இந்தியா ஒரு வளர்ச்சி பொருளாதாரம் என்பதை நம்ம ஃபேர்மாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவோம். இன்னைக்கு உள்ள தரவுகள் என்னென்னு நீங்கள் பாருங்கள். Direct tax, indirect tax, GST revenues, credit growth எல்லாமே நமக்கு வளர்ச்சி இருப்பதாகத்தான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகின்றன. ஸோ வளர்ச்சி இருந்தால் தான் இதெல்லாம் வளர முடியும். ஸோ வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. நமக்கு தேவையான வளர்ச்சி இல்லை என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா இந்தியாவுக்கு 8% குரோத் இருந்தால் தான் நமக்கு தேவையான அந்த பொருளாதார பெனிஃபிட்ஸ் கடைக்கோடி இருக்கக்கூடிய மக்களையும் சென்றடையும். ஸோ அவங்க எல்லாரையும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வருவதற்கும் நிறைய பேரை பாவர்ட்டி லைன்லேருந்து மேலே உயர்த்தி நம்ம மிடில் கிளாஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கும் ஓவராலாக ப்ராஸ்பெரிட்டியை ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுறதுக்கும் அதிக வளர்ச்சி தேவை. அந்த அதிக வளர்ச்சியை நோக்கி நாம் பயணிப்போமா என்பதுதான் கேள்வியை ஒழிய இந்திய பொருளாதாரம் ரிசெஷனில் விழுமான்ற கேள்விக்கு முகாந்திரம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இந்தியா ரிசெஷனில் போயிடும்னு டூம்ஸ் டே ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லேருந்து அவங்களே கொஞ்சம் ஜகா வாங்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கார்டடாக எல்லாருமே இல்லை இல்லை நமக்கு அப்படி வராது, இது நடந்தால் தான் ஆகலாம், இது நடக்காதனால நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எது எப்படியோ நாம் எல்லாருமே நம்முடைய ஃபைனான்சியல் வெல்பீயிங்கை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் நமக்கு இருந்தால் தான் நாம் ஒரு பெட்டர் பிளேஸுக்கு லைஃப்பில் போக முடியும். அப்படி இருக்கிறச்சே recession வரணும்னு நாம் விரும்புறது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய ஒரு தீங்கு. அந்த தீங்கை நாம் நிச்சயமாக செய்யக்கூடாது. அதே சமயத்தில் recession ஏன் வராது என்பதையும் புரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்போ தான் நம்முடைய பிலீஃப்ஸ்லேயும் ஒரு லாஜிக்கும் ரீசனிங்கும் இருக்கும். நாம் தவறான பிலீஃப்ஸை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது. So right beliefs, right sizing of expectations, சரியான பாதையில் நம்மை செலுத்திக் கொள்வது, வளர்ச்சியை நோக்கி பயணிப்பது, அந்த வளர்ச்சியில் நம்பிக்கை செலுத்துவது, அந்த வளர்ச்சி மூலமாக பயன்களை அடைவது, recession என்ற அந்த பேட் வேர்டை கடந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட எதிர்காலத்தை நோக்குவது, இதுதான் நமக்கு நல்லது. இதையே நாம் செய்வோம். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.